அதிமுக பிஜேபியோட கூட்டணி வச்ச நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தாங்க. இப்பவும் அதைத்தான் சொல்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் சந்தித்தார். சந்தித்த பின்னாடி பெரிய தோல்வியவும் சந்தித்தார். இனிமேல் வந்து தனித்து நம்மளால் களத்தில் இறங்க முடியாதுன்னு சொல்லி, ஏன்னா அதிமுக வந்து பிளவாக இருக்குது, நம்ம தனித்து களத்தில் இறங்க முடியாது, தேர்தலை சந்திக்க முடியாது, வெற்றி பெற முடியாது அப்படின்னு நினச்சி எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், ஓர் இரவுல பிஜேபி அதிமுகவுடைய கூட்டணியை உறுதிப்படுத்தினார். டெல்லி போனார், எல்லாருக்கும் தெரியும். அங்கே வந்து பல கார்கள் மாறினார், அதுவும் தெரியும். அதுக்கடுத்து அமித்ஷா அவர்களுடைய காலில் விழுந்து கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு வந்துட்டாங்க. இது வந்து நிர்பந்தத்தின் அடிப்படையிலும் இந்த கூட்டணி வந்து உருவானதுங்கிறது தெளிவாக தெரிஞ்சது. இப்போ எடப்பாடி பழனிசாமி தனிச்சு சமாளிக்க முடியாது, அதுக்காக வந்து பிஜேபியை துணைக்கு வந்து அழைச்சிக்கிட்டார். பிஜேபியை துணைக்கு அழைச்ச உடனே இன்னைக்கு அதிமுக பிஜேபி கூட்டணி மக்கள்கிட்ட வந்து ஒரு ஆதரவு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்கிறது தான் எல்லாமே தெரிஞ்சது. அதிமுக பிஜேபி கூட்டணி மக்கள் மத்தியில் ஏன் ஆதரவு கிடைக்கல அப்படின்னா, இங்கே மாறி மாறி ஒவ்வொருத்தரும் வந்து வசைபாடுனது தான். அண்ணாமலையாக இருக்கட்டும், இங்கிட்டு எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், அங்கிட்டு C B Shanmugam, Jayakumar, K P Munusamy, இவங்க எல்லாருமே வந்து ஓப்பனாக பேசினாங்க. பிஜேபினால தான் நாங்கள் வந்து தோல்வியவே சந்தித்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி இழக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஜெயக்குமார் ஒரு படிக்கு மேலேயே சொன்னார், நான் நிற்கக்கூடிய தொகுதியில் வந்து சிறுபான்மையர் வாக்கு வந்து எனக்கு விழலை, பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால பிஜேபினால தான் தோத்தேன் அப்படிங்கிறத சொன்னார். இங்கே அண்ணாமலையும் வந்து எடப்பாடி பழனிசாமி எல்லாம் கடுமையான விமர்சனங்கள்லாம் வந்தார். ஊழ்ந்து தவழ்ந்து போனவர் எடப்பாடி பழனிசாமி, இவர் யோக்கியதை பற்றி எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அவர் மேடைகள்லையும் வந்து பேசினவர். இப்போ ரெண்டு பேரும் திடீர்னு கூட்டணி வச்ச உடனே தான் மக்கள்கிட்ட வந்து ஆதரவு கிடைக்கல. நேற்று வரைக்கும் இன்னும் சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்ச உடனே கூட்டணியை விட்டு எடப்பாடி பழனிசாமி பிரிஞ்ச உடனே இனிப்பெல்லாம் கொடுத்து பட்டாசு வெடித்து கொண்டாடி இப்படியெல்லாம் கூட்டணி முறிவெல்லாம் நடந்தது. திடீர்னு போய் கூட்டணிக்குள்ளே போன உடனே இது சந்தர்ப்பவாதம், இது வந்து எடப்பாடி பழனிசாமி நிர்பந்தத்தின் அடிப்படையில் கூட்டணி வச்சிருக்கிறாரு, இந்த கூட்டணி வெற்றி பெறாது அப்படிங்கிறது மக்கள் வந்து புறக்கணிச்சிட்டாங்க. நேற்று வரைக்கும் அதிமுகவும் பிஜேபியும் வந்து கீரியும் பாம்பு மாதிரி இருந்தாங்க. இன்னைக்கு போய் கூட்டணி வச்சிருக்காங்கன்னா எதனால கூட்டணி வச்சாங்கன்னு தெரியுது அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. பிஜேபியோட அதிமுக கூட்டணி வச்ச நாள்ல இருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய நெருக்கடியை தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. கூட்டணி ஆட்சினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியினுடைய தலைமையில தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னாங்க. எல்லா வகையிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகங்கிற கட்சி தமிழகத்தில் இல்லாத மாதிரியே தான் பிஜேபியினர் வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கூட்டணி ஆட்சிங்கிறது தமிழகத்தில் நடக்காத காரியம்தான். இப்போ அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் எந்த காலத்துலையுமே வந்து கூட்டணி ஆட்சியை விரும்பாதவங்க, மாநிலத்தை பொறுத்தளவில் சுயாட்சி தான் அப்படிங்கிறத விரும்புகிறவங்க. இப்போ வந்து பிஜேபி என்ன பண்ணிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சு இது என்டிஏ கூட்டணி அப்படிங்கிற லெவலில் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ திமுக இருக்கிறாங்க அப்படின்னா திமுகவில் பல்வேறு கட்சிகள் இருக்கிறாங்க. காங்கிரஸ் இருக்குது, இடது கம்யூனிஸ்ட்டு, வலது கம்யூனிஸ்ட்டு, விசிகா இருக்குது, அதுக்கடுத்து ஒரு சின்ன சின்ன கட்சிகள்லாம் வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா திமுக தலைமையிலான கூட்டணி தான் வெற்றி பெறும், ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசுகிறாங்க. எந்த இடத்துலையுமே வந்து இந்தியா கூட்டணி தான் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் சொல்லி ஒரு இடத்துலையும் சொல்ல கிடையாது. ஆனால் இங்கே தலைகீழ அப்படியே வந்து மாறி இருக்கு. வா மத்தியில் வந்து ஒரு தேர்தல் நடக்குது, பாராளுமன்ற தேர்தல் நடக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லலாம். இப்போ வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் சந்திக்கும் போது கூட இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க போகுது அப்படின்னு தான் அவங்க தேர்தலை வந்து சந்திச்சாங்க, மக்கள்கிட்ட போய் சேர்ந்தாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியும் அதே மாதிரி தான் போனாங்க. இது சட்டசபை தேர்தல். சட்டசபை தேர்தலில் இங்கே வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் பேசுறாரு அப்படின்னா தொடர்ந்து அதிமுகவை பலவீனப்படுத்திட்டு இருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. அதிமுக விட்டு தொண்டர்கள் எல்லாருமே வந்து பிரிஞ்சு வேறு திசையை நோக்கி நகர்றாங்க அப்படின்னா அதுக்கு பிஜேபி முக்கியமான காரணம். பிஜேபி வந்து என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி ஆட்சி தான் நடக்குங்கிறாங்க. என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் இங்கே வந்து தமிழகத்தில் வந்து ஆளப்போகுது அப்படிங்கிறாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் கூட என்ன சொல்றாரு செய்தியாளர் சந்திப்பில், நாளைக்கே தேர்தல் நடந்தாலும் என்டிஏ கூட்டணி தான் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு அதிமுக தலைமையில கூட்டணி அமைச்சுக்கிட்டு என்டிஏ கூட்டணினா எப்படி இதை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்குருவாங்களா? தமிழகத்தில் நடக்கக்கூடியது சட்டசபை தேர்தல். இந்த சட்டசபை தேர்தலில் இன்னைக்கு வந்து இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக தலைமையில கூட்டணி வச்சிருக்கு. அது எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணியா வந்து அமையும்? இங்க தலைமை வந்து அதிமுக தானே, அதிமுக தலைமையில தானே இந்த என்டிஏ கூட்டணி சொல்லிவிட்டு சின்ன சின்ன கட்சிகளை உள்ளடக்கி பிஜேபி வந்து கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இது எப்படி வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியா அமையும்? அப்ப தொடர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, இங்க தமிழ்நாட்டை பொறுத்தளவுல நாங்க வந்து என்டிஏ கூட்டணி தான், அதிமுக கூட்டணி கிடையாது. அதிமுகங்கிற கட்சியை என்டிஏ கூட்டணி கூட தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து தேர்தல் களத்தை சந்திக்கிறாங்க. நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி பெறுவோம், என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத நயினார் நாகேந்திரன் வந்து சொல்றாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து எல்லாருமே அமைதியாகவே இருக்கிறாங்க. இதுவரையிலையும் எந்த விதமான ஒரு கருத்துக்களுமே தெரிவிக்கல.
நயினார் நாகேந்திரனும் அதை தான் பேசுகிறாரு, தமிழிசை சவுந்தரராஜனும் அதை தான் சொல்கிறாங்க, இது வானதி சீனிவாசனும் அதை தான் வந்து சொல்கிறாங்க. பிஜேபி தரப்புல இருந்து யார் யாரெல்லாம் வந்து செய்தியாளர்கள் வந்து சந்திக்கிறாங்களோ அவங்க பூரா சொல்கிறது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அதிமுக தலைமையில தான் கூட்டணி அமைஞ்சிருக்கு. ஆனால் இப்படியெல்லாம் பிஜேபியினர் பேசுகிறாருன்னு சொல்லிவிட்டு அதிமுகவோட எந்த கருத்துக்களுமே பொது வழியிலையும் இப்படிலாம் பேசாதீங்க, எங்கள் தலைமையில தான் வந்து கூட்டணி, நீங்கள் வந்து பாராளுமன்ற தேர்தலில் வேணால் நீங்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி சொல்லலாம், இது சட்டசபை தேர்தல். அதே மாதிரி இந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக தலைமையில தான் பிஜேபி வந்து கூட்டணி வச்சிருக்கு. அப்போ அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு வந்து நீங்கள் பேசுங்கன்னு சொல்லிட்டு அதிமுக தரப்புல வந்து எதுவுமே வந்து சொல்ல கிடையாது. இப்போ இங்கே என்ன தெரியுது அப்படின்னா, தமிழகத்தை பொறுத்தளவில் திமுக பலமாக இருக்குன்னு தெரியுது, அதிமுக பலவீனமாக இருக்குன்னு தெரியுது. அந்த பலவீனத்துக்கு முக்கியமான காரணம் பிஜேபியோட கூட்டணி வச்சது. ரெண்டாவது அதிமுக வந்து பல பிரிவுகளாக பிரிஞ்சிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமினால பிஜேபியில எதிர்த்து பேச முடியலை. ஏன்னா தனிச்சு நின்றா வாக்கு கிடைக்காது. பிஜேபியும் கொஞ்சம் ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு உப்புக்கு சப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி அவங்களையும் வந்து இழுத்து நம்ம வந்து தேர்தலை சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமியும் அவருடைய அரசியலை வந்து கொண்டு போறாரு. நம்ம நல்லா ஒன்று கவனிச்சுக்கிறணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போகிறது சட்டசபை தேர்தல், இங்கே வந்து இப்போ பாராளுமன்ற தேர்தல் கிடையாது. இன்னைக்கு திமுக இருக்குன்னா திமுக தலைமையிலான கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் சொல்லிவிட்டு திமுக இருக்கக்கூடிய அந்த கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் பூரா சொல்றாங்க. இன்னைக்கு வந்து இப்போ அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் என்ன சொல்றாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த அதிமுக பிஜேபி கூட்டணிக்குள்ளேயே முரண்பட்ட கருத்துக்கள் வந்து நிறைய இருக்குது. ஆனா அதிமுகவில் இருக்கக்கூடியவங்க அதை வெளிக்காட்ட முடியாம பிஜேபிக்கு பயந்து போய் இருக்கிறாங்க. இப்போ அதிமுகங்கிற ஒரு பேரியக்கம், ஐம்பது ஆண்டு கால வரலாறு கொண்ட ஒரு பேரியக்கம், முப்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சி செய்த ஒரு பேரியக்கத்தை இன்னைக்கு பிஜேபிகிட்ட கொண்டு போய் அடகு வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. நன்றி, வணக்கம்.